நம்ம இப்போ வந்து Daal Roti பண்ண போகிறோம். மாவு எடுத்திருக்கேன், கோதி மாவு. கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம எப்பயும் மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுப்போம். பிசைஞ்சாச்சு. நம்ம இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு இப்போது குழம்பு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ நம்ம ஒரு பவுலில் போட்டுடுவோம். நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுடலாம். கொஞ்சம் சீரகமாக எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இதுக்கு தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மஞ்சள்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம், கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரொட்டி மாவு பண்ணியிருக்கோம்ல, அந்த ரொட்டி மாவை நார்மலாக நம்ம தேய்ச்சிக்கலாம். காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த ரொட்டியை மெதுவாக போடுவோம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுமே நம்ம திருப்பிக்கலாம். Daal Roti நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதுக்கு ஊறுகாவும் வச்சு சாப்பிட்லாம், மாங்காய் ஊறுகாய் சட்னியும் வச்சு சாப்பிட்லாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுமே நம்ம எடுத்துக்கலாம். இதை நெய் இருந்தாலும் நெய் போடலாம், எண்ணெய் போடுறவங்களும் எண்ணெய் போட்டுக்கலாம். ரொட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம எல்லா ரொட்டியும் போட்டுக்கலாம். Daal Roti ரெடி ஆயிடுச்சு. நான் அழகாக சின்ன சின்ன பீஸாக பிள்ளைங்களுக்கு வெட்டி வச்சுருக்கேன். ஃபுல்லாக டால் இருக்குது. இது அப்படியே இது பூண்டு ஊறுகாய், பூண்டு ஊறுகாயோட சாப்பிட்லாம் இதை.